தமிழ் எம் மொழியென்றும் தமிழர்கள் நாம் என்றும் பெருமை கொள்வோம். உலக மொழிகளிலே தமிழ் மொழிக்கென்று ஒரு அழகு உண்டு. தமிழ் இலக்கியம் போல், தமிழ் இலக்கணம் போல், தமிழ் வாழ்க்கை முறை போல் வேறு எந்த இலக்கியத்திலும் நாம் பார்த்திருக்க இயலாது. அதனால்தான் தமிழை செவ்விலக்கியத்திலே சேர்த்திருக்கின்றனர். தமிழ்மொழியின் இலக்கண அமைப்பு பெரும்பாலும் இன்றைய பேச்சு மொழியோடும் நம் வாழ்வியல் மொழியோடும் ஒத்திருப்பதால் வழக்கு, செய்யுள் என்ற இரண்டையும் கணக்கில் கொண்ட தமிழ் எழுத்திலக்கணமும் சொல்லிலக்கணமும் பொருளிலக்கணமும் செய்யப்பட்டன என்று தொல்காப்பியத்தில் எழுத்து, சொல், பொருள் என்று நமது முன்னோர்கள் இன்றைய பேச்சுத் தமிழில் அமைந்துள்ள சில இலக்கண கூறுகளுடன் ஆராய்ந்து அதனை தொல்காப்பியர் காலத்தோடு ஒப்பிட்டு இந்த பேச்சுத் தமிழுக்கு இயல்புடையதாக இருக்கக்கூடிய அடிப்படையை நமது தமிழ்மொழிக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதன் இலக்கணப்படி பார்த்தால் நம் நாம் தான் நம் இலக்கணம்தான் உலகில் இருக்கக்கூடிய மொழிகளுக்கெல்லாம் தாய் என்றும், தமிழன்தான் உலகின் முதல் இலக்கணவாதி, இலக்கியவாதி என்றும் தன்னை உலகுக்கு பிரகடன பிரகடனப்படுத்தி கொள்ள தொல்காப்பியம் என்ற எழுத்து, சொல், பொருள் அடங்கிய நூட்களை காத்து கொண்டிருக்கிறது. இந்த இலக்கண நூல்தான் சமூகத்தோடும் தமிழ்மொழி கொண்டுள்ள உயிர்ப்பாற்றல் மிக்க ஒரு உறவை எடுத்துக்காட்டுற சான்றாக இந்த நூல் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சான்றாக கருதி தமிழர் எம் மொழி என்றும் தமிழர்கள் நாம் என்றும் பெருமை கொள்வோம். தொல்காப்பியம்படி வாழ்வோம். அதன்படி நாம் நம் மொழிக்கு வணக்கம் செலுத்துவோம்.